Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் வந்து நான் என்ன பண்ணினேன் அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து அவல் பணியாரம் செஞ்சேன், அவல் லட்டு செஞ்சேன், குலோப்ஜாம் செஞ்சேன், பட்டர் முறுக்கு செஞ்சேன். இந்த நாலும் தான் இன்றைக்கி வந்து நான் வந்து செஞ்சேன் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் வந்து. அதை எப்படிலாம் வந்து செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கப்பு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து பால் பவுட்ரு வந்து எடுத்துட்டேன். வீட்டில் வந்து குலோப்ஜாம் இல்லை, மாவு இல்லை, அதனால் பால் பவுட்ரு வச்சு செய்யலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி பால் பவுட்ரு எடுத்துக்கிட்டேன். அதிலே ஒரு ஒரு கப்பு வந்து மெஷர்மெண்ட் கப்பு வந்து மைதா மாவு சேர்த்துக்கிட்டேன். மைதா மாவு சேர்த்துக்கிட்டு அதிலே வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ரவை சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு வந்து பேக்கிங் சோடா வந்து ஒரு பிஞ்சு வந்து சேர்த்துக்கிட்டேன். இதுதான் இதுக்கு தேவையான அளவு. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து இதே மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ரெண்டு கப்பு வந்து ஜீனி சேர்த்துக்கிட்டேன். சீனி சேர்த்து நல்லா வந்து அதிலே அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கிட்டேன். பாகுபதம்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு வந்து ஜீனி வந்து கரைஞ்சா வந்து போதும். கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் வந்து போதும். அதை வந்து தனியாக எடுத்து அதை வந்து கொதிக்க விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாவு பிசைகிறதுக்கு வந்து ஒரு அரை கப்பு வந்து பால் வந்து கொதிக்க ஆற வச்ச பால் வந்து இருந்துச்சு, அதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை அதை வச்சு தான் அந்த மாவு வந்து நான் வந்து பிணைஞ்சுக்கிட்டேன். இந்த பாவு முக்கால் முக்கால் கப்பு வந்து பாவு பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அரை கப்பே வந்து போதும், போதுமானது, கரெக்டாக இருக்கும் வந்து பிசைகிறதுக்கு. நம்ம எப்பயும் போல் குலோப்ஜாம் மாவு பிசைகிற பக்குவமே தான் வந்து ரொம்பவும் வந்து தண்ணி ஊற்றி பிணைஞ்சிடக்கூடாது. அப்புறம் வந்து மாவு குலோப்ஜாம் வந்து எல்லாமே வந்து பிரிஞ்சு போயிடும். இதிலே வந்து ஒரு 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 ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்து அதையும் வந்து நல்லா வந்து கலந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு மாவை வந்து நல்லா வந்து கலந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு இதிலே வந்து பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி குலோப்ஜாம் மாவு பக்குவத்துக்கு வந்து நல்லா வந்து பிணைஞ்சி உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நான் வந்து பிணையிறேன். ரொம்ப வந்து டவக்குன்னு வந்து ஊற்றிடக்கூடாது, அப்புறம் மாவு ரொம்ப தண்ணியாக போயிடும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நான் வந்து பிணைஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதிலே வந்து ஒரு ஸ்பூன் வந்து கையில் நெய் தடவிட்டு இந்த மாவு வந்து குட்டி குட்டி பாலாக வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாவு வந்து விரிவுலாம் அடையாது, விரிவு இல்லாமல் வந்து நல்லா வந்து உருட்டுறதுக்கு வரும் மாவு. பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாவு எல்லாத்துலேயுமே நான் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து பொரிச்சு எடுக்கிறது வந்து ஒரு சட்டியில் எண்ணெயை காய வச்சுருக்கேன். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிட்டு ஒரு ஒரு பாலாக வந்து போட்டு நான் வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த பால் வந்து அடுப்பை சிம்லேயே வச்சு தான் வந்து பொரிச்சு எடுக்கணும். ஏன்னா என்ன வந்து உள்ளே வந்து மைதா மாவு, ரவை இதெல்லாம் வந்து போட்டிருக்கோம், மில்க் பவுட்ருலாம் போட்டிருக்கறனால வந்து அடுப்பை ஃபாஸ்ட்டாக வச்சோம் அப்படின்னா உடனே வந்து தீஞ்சிரும். அதனால வந்து சிம்லேயே வச்சு தான் வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்தோம் வந்தோம் அப்படின்னா உள்ளே வந்து மாவுலாம் நல்லா வந்து வெந்துடும். பாருங்கள், நான் வந்து இப்படி தான் வந்து போட்டு பொரிச்சு எடுத்தேன். நம்ம எந்த பொருள் என்ன ஸ்நாக்ஸு பண்ணாலும் அடுப்பை வந்து எப்பயுமே சிம்மில் வச்சு தான் நம்ம எந்த எந்த இதுவுமே நான் வந்து பண்ணணும். ஃபாஸ்ட்டாக வச்சோம் அப்படின்னா வந்து எல்லாமே வந்து அது வந்து வேஸ்ட்டாக போயிடும், தீஞ்சு போயிடும். பாருங்கள், சிம்லேயே வச்சு நான் வந்து வேக வச்சுட்டேன். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ ப்ரௌன் கலராக எப்படி நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஒரு உருண்டை கூட விரிவு இல்லாமல் எப்படி நல்லா இருக்குன்னு பாருங்கள், ஷைனிங்காக இருக்குது.
அதை எடுத்து அந்த சுகர் சிரப்பில் அப்படியே சூடோடையே வந்து எடுத்து போட்டுக்கிட்டேன். இந்த சுகர் சிரப்பில் வந்து என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு பத்து சொட்டு வந்து லெமன் சாறு வந்து சேர்த்துருக்கேன். இதுதான் வந்து சுகர் சிரப்பில் வந்து சேர்த்தேன். லெமன் சாறு வந்து எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா வந்து அந்த சுகர் சிரப்பு வந்து கெட்டிப்படாமல் இருக்கிறதுக்கு தான் வந்து லெமன் சாறு வந்து சேர்க்குறோம். பாருங்கள், போட்டு நம்ம அப்பப்போயே எடுத்து போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து இந்த குலோப்ஜாம் வந்து நல்லா வந்து ஊறிடும். நான் வந்து இப்படி இந்த மாதிரி பொரிச்சு பொரிச்சு நான் போட்டு எடுத்து வைக்க எடுத்து வச்ச உடனேயே வந்து அந்த குலோப்ஜாம் வந்து நல்லா ஊறிடும். ஏன்னா மைதா மாவு, மில்க் பவுட்ரு எல்லாம் போட்டிருக்கறனால வந்து வந்து உடனே ஊறிடும். பாருங்கள், எல்லா குலோப்ஜாமே நான் போட்டு எடுத்துட்டேன். அந்த சிரப்பு எல்லாமே அந்த குலோப்ஜாம் வந்து நல்லா உறிஞ்சிருச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளவு நல்லா இருக்குது. ரெடி பண்ணிட்டேன் குலோப்ஜாம் வந்து. அடுத்து வந்து பட்டர் முறுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். அடுத்து வந்து பட்டர் முறுக்கு வந்து ஒரு கப்பு வந்து மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து பொட்டுக்கடலை எடுத்து நல்லா வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதிலே வந்து ஒரு கப்பு வந்து அதை பொடி பண்ணி மிக்சியில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து அதிலே ஒரு கப்பு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து பச்சரிசி மாவு வந்து சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதிலே ஒரு கப்பு வந்து கடலை மாவு, ஒரு கப்பு வந்து நம்ம வந்து அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவு எல்லாம் சேர்த்து சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். மாவு ஐட்டம் நம்ம என்ன பண்ணினாலும் வந்து நம்ம சலிச்சு தான் சேர்க்கணும். அப்படியே சேர்த்தோம் அப்படின்னா எண்ணெயில் போடையில் அது வந்து வெடிச்சிரும், நம்மளுக்கும் வந்து சேஃப் இல்லை. சேர்த்து எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் எள், கொஞ்சோண்டு ஓமம், ஒரு நூறு பட்டரு, இதுதான் இதுக்கு தேவையான அளவு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி முறுக்கு மாவு பசத்து பதத்துக்கு வந்து நல்லா வந்து பிசைந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், ரொம்ப டைட்டாகவும் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் பிணைஞ்சிடக்கூடாது. ஒரு லிமிட்டாக தான் வந்து பிசையணும். ஏன்னா பட்டர் போட்டிருக்கிறனால மாவு வந்து இலக்கம் கொடுக்கும் வந்து பிணைய பிணைய வந்து தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் வந்து மாவு பிசையணும். பாருங்கள், பட்டர் முறுக்குக்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்குவத்தில் தான் மாவு வந்து எப்பயுமே வந்து பட்டர் முறுக்குக்கு வந்து செய்யணும். அப்போ தான் வந்து அந்த எண்ணெயில் போடையில் நல்லா கட்டாயி கட்டாயி நல்லா விழுகும். நம்மளுக்கும் பிணிறதுக்கு ரொம்ப வந்து கஷ்டம் இருக்காது. இப்போ பாருங்கள், சட்டியில் எண்ணெயை காய வச்சு பட்டர் முறுக்கை வந்து நான் பிணிஞ்சு வர்றேன். கஷ்டமே இல்லாமல் நல்லா வந்து பிணியலாம் வந்து முறுக்கு. பாருங்கள், நான் வந்து பிணிஞ்சிட்ருக்கேன். சீக்கிரம் வந்து அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு சீக்கிரம் வந்து நான் பிணிஞ்சு எடுத்துட்டேன். வந்து பட்டர் முறுக்கும் வந்து ரெடி ஆயிருச்சு. சரி, நம்ம வந்து அதை கட்டில் கட்டாகாமல் வந்து ஒரே முறுக்காக வந்து பிணிஞ்சுடுவோம் அப்படின்றனால வந்து நான் அதை கட் பண்ணாமல் அப்படியே ஒரே முறுக்காகவே ரவுண்டாகவே வந்து பிணிஞ்சேன். அதுவும் நல்லா வந்துருந்துச்சு. இப்போ வந்து முறுக்கு வந்து நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். அடுத்து வந்து அவல் லட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவில வந்து ஒரு கப்பு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து அவல் வந்து சேர்த்து நல்லா வந்து அவலை வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். சிம்லேயே வச்சு அவலை வந்து நல்லா வறு அவல் வந்து நல்லா வாசம் வரும், அது வரைக்கும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதிலே வந்து அதிலே முக்கால் கப்பு, ஒரு கப்பு அவலுக்கு வந்து முக்கால் கப்பு வந்து நிலக்கடலை, பச்சை நிலக்கடலையை போட்டு அதையும் வந்து நல்லா சட்டியில் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். வறுத்து எடுத்துக்கிட்டு அந்த தோலெல்லாம் நல்லா எடுத்துட்டு அதையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு அந்த அவலை போட்டு நல்லா மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், அந்த வாசம் வர்ற வரைக்கும் நல்லா சிம்லேயே வச்சு அவலை வந்து வறுக்கணும். அடுத்து வந்து நிலக்கடலையை போட்டு அதையும் நல்லா வந்து வறுத்து அந்த தோலெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதையும் சிம்லேயே வச்சு தான் வறுக்கணும். வறுத்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். வந்து அதையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். வந்து அந்த அவலை அரைச்ச மிக்சிலே வந்து இந்த நிலக்கடலையும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதிலே வந்து இந்த சட்டியிலே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய் ஊற்றி ஒரு கைப்பிடி வந்து தேங்காய் துருவலை எடுத்து அந்த நெய்யிலேயே நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன் அவல் லட்டு பண்ணுறதுக்கு. அதையும் வந்து இதிலே போட்டு கொஞ்சோண்டு வந்து ஏலக்காய் தூள் வந்து போட்டுக்கிட்டேன். இந்த சைடு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து வெல்லம் சேர்த்து நல்லா வந்து பா காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாகு பதம்லாம் தேவையில்லை, வெல்லம் ஜஸ்ட்டு வந்து கரைஞ்சா மட்டும் போதும். கரைஞ்சி அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், அந்த தேங்காய் வந்து நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதிலேயே வந்து இந்த வெல்லத்தையும் காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த அவலையும் நிலக்கடலையும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சோம்ல, அதையும் போட்டு அந்த வெல்லத்திலே போட்டு நல்லா வந்து கிண்டணும். கிண்டிட்டோம் அப்படின்னா அந்த அவலும் வந்து நல்லா வந்து வெந்துடும். அந்த வெல்லத்திலே வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஹெல்த்தியும் கூட, அவலும் ஹெல்த்தி, நிலக்கடலையும் வந்து ஹெல்த்தி. பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குது. எல்லாமே அந்த வெல்லத்திலே வெள்ளைப்பாவுலேயே நல்லா வந்து வெந்துருச்சு. அதை ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு லைட்டாக நெய் நெய் அப்ளை பண்ணி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், அவல் லட்டு வந்து ரெடி பண்ணிட்டேன். அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம், சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டு பார்த்தோம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கெல்லாம் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸும் கூட. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. பாருங்கள், பிணியிறதுக்கே அவ்வளவு நல்லா இருந்துச்சு. வந்து லட்டு மாதிரி பிணியிறதுக்கே அவ்வளவு டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இப்போ அவல் லட்டு வந்து ரெடி பண்ணிட்டேன். அடுத்து வந்து அவல் பணியாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் கப்லேயே வந்து ஒரு கப்பு அவல் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கிட்டு அதிலே வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். வெல்லம் சேர்த்து நல்லா ஒரு பல்ஸ் விட்டு அரைச்சிட்டு அதிலே ஒரு கப்பு வந்து பச்சரிசி மாவு சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கிட்டேன். பணியாரம், அவல் பணியாரம் பண்ணுறதுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு பணியாரம் பண்ணணும் அப்படின்னா வந்து இதை நம்ம பண்ணலாம். ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தோம் பசங்களுக்கு அப்படின்னா வந்து இன்ஸ்டண்ட்டாக உடனே பண்ணணும் அப்படின்னா வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அவல் இதை வச்சே வந்து நம்ம வந்து பண்ணிடலாம். பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கிட்டேன். கொஞ்சோண்டு சோடாப்பு தூள் வந்து போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து வெல்லம் சேர்க்கையில் உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து சர்க்கரையை வந்து அது வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். உப்பு வந்து நான் சேர்த்து எடுத்து வச்சுக்கிட்டு இதிலே வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் நெய் விட்டு ஒரு ஸ்பூன் தேங்காயை வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டு அதிலேயே வந்து நான் வந்து போட்டுக்கிட்டேன். அதிலேயே வந்து அந்த மாவுலையே போட்டு பணியாரத்தை ஊற்றி நல்லா எடுத்து வச்சுக்கிட்டேன். வந்து இந்த மாதிரி வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு பணியாரம் செய்யல வந்து பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பணியாரம் வந்து அவலில் செஞ்சுருக்கிறனால அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், பணியாரம் உங்களுக்கு நான் வந்து ஊற்றி காட்டுறேன். அதை ஒரு இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து மூடி வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா ஊறிடும். ஏன்னா சோடாப்பு தூள் போட்டிருக்கிறனால நல்லா வந்து ஊறிடும். பாருங்கள், பணியாரம் எவ்வளோ ப்ரௌன் கலராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், பணியாரம் நான் செஞ்சுட்டேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ ப்ரௌன் கலராக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் சாமி கும்பிட்டு சாப்பிட்டு பார்த்தோம். அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கே வந்து. இன்றைக்கி செஞ்ச ஸ்நாக்ஸ் எல்லாமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து கிருஷ்ண ஜெயந்தி எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் உள்ள ஸ்பெஷல் வந்து நான் செஞ்சுட்டேன். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. பாருங்கள், பணியாரம் செஞ்சுட்டேன். பார்க்கவே எவ்வளோ ப்ரௌன் கலராக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே குண்டு குண்டுன்னு நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இதை நான் ஒரு தட்டில் வந்து எல்லாத்தையும் நான் சேவ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து லட்டு எடுத்து வச்சுக்கிறேன், அவல் லட்டு. அடுத்து அவல் பணியாரம் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து வந்து பட்டர் முறுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து வந்து குலோப்ஜாம் எடுத்து வச்சுக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் வந்து இன்றைக்கி இதுதான் வந்து எங்கள் வீட்டில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக வந்து இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து நாங்கள் வந்து கொண்டாடிட்டோம். பாருங்கள்.